என் மோகன பிரியாங்க நான் வந்து நம்பியூர்ல இருந்து இங்க கம்பெனிக்கு வேலைக்கு வந்து இங்க வந்து சிறுபூர் போட்டி இந்த கம்பெனிக்கு முன்னாடி வந்து குப்பை கிட்டத்தட்ட அந்த குப்பை கொட்டிருக்கிறாங்க இந்த நாலு மாசமா வந்து காத்தடிச்சா கெட்ட வாட வருது எங்களால இங்க வேலை செய்ய முடியல லேபர்ஸ் எல்லாமே வந்து கிரு மயக்கம் வருது மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க இப்ப நாங்க வந்து மேனேஜ்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க இந்த மாதிரி எங்க சார் வாசம் அடிக்குது எங்களால வேலை செய்ய முடியல அப்படின்னா நாங்க எல்லா டைமும் மாஸ்க் போட்டுட்டு வேலை செய்ய முடியாது அதனால கம்ப்ளைண்ட் பண்ணதுனால வந்து அவங்க சரி நாங்க போலீஸ்ல மாநகராட்சியில கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாங்க அதனால வந்து இன்னைக்கு நாங்க எல்லாருமே வந்து எங்க கம்பெனி முன்னாடி நாங்க மறியல் பண்றோம் எங்களுக்கு வந்து இதுக்கான தீர்வு கிடைக்கணும் இந்த குப்பையை வந்து எடுத்துருங்க தயவு செய்து ஏன்னா எங்க லேபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பாதிப்பாகுது இந்த கம்பெனியில வந்து பத்து வருஷமா நாங்க வேலை செய்யறோம் ஏன்னா இவங்க அவர் சொல்றாரு நீங்க இந்த கம்பெனி கம்பெனிலேன்னா வேற கம்பெனி இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க நாங்க இந்த கம்பெனி இந்த கம்பெனி நம்பி பத்து வருஷமா வர்றேங்க ஆனா வந்து இங்க இங்க இருக்கிற எங்க லேபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் இந்த இந்த குப்பைனால பிரச்சனை இருக்குதுங்க வாந்தி வேதி ஆகுது மயக்க வருது தயவு செய்து இந்த குப்பையை எடுத்துருங்க அவ்வளவுதான் நான் ஒடிசா ஒடிசால இந்த தமிழ்நாடு வேலை செய்ய வந்திருக்கேன் என் பாரு வந்து கவிதா என்ன அப்படின்னா இப்போ என்ன நடக்குதுன்னா நாங்க வந்து குப்பை போடாதுன்னு சொல்லிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அது வந்து எங்களுக்கு பிரச்சனை வந்தா நாங்க சொல்லதான் செய்யும் எல்லாருக்கு என்ன அப்படின்னா நாசம் வருதே அதிகமா எங்களுக்கு அத்தமா தமிழ் தெரியாது நான் பேச தமிழ்ல நாசா வருதே ரொம்ப நாசம் வந்தா நாங்க சாப்பாடு முடியல ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வெளியூர்ல வந்துட்டே நாங்க இங்க வேலை செய்யறோம் நம்மளுக்கு குட் ஹெல்த் இருந்தா தான் நாங்க வேலை செய்ய முடியும் நாங்க வேலை செஞ்சதா சமூக வரோம் சமூகம் வந்தா தான் ஃபேமிலி நல்லா இருப்பாங்க அதுக்காக நம்ம இங்க கிளைமேட் நல்லா இல்ல இது நல்லா இல்ல அது நல்லா இல்ல நம்ம உடம்பு எப்படி நல்லா இருக்கும் நாங்க நூறு சாப்பிட்டாலும் முதல்ல என்னோட எல்லாம் கிளைமேட் எல்லாம் இது எல்லாம் நீட்டா இருந்தா தான் குப்பை போடுற ஆழத்துல கூப்பை போட்டா நாங்க இன்னும் சொல்ல மாட்டோம் இந்த ஏரியால பக்கத்துல ஹாஸ்டல் இருக்கதே பக்கத்துல ரூம் இருக்கதே பக்கத்துல கம்பெனி இருக்கதே நிறைய நாங்க வேலை செய்யறோம் இங்க நிறைய பேர் இருக்கிறோம் இங்கே கூப்பை போட்டா அந்த வருது நம்மளுக்கு வந்து உடம்பு பிரச்சனை நான் நாங்க பிரச்சனை ஆகணும் செய்ய நல்ல நம்ம வேலை செய்யறதே இல்ல நம்மளுக்கு உடம்பு நல்லா இல்லாம எப்படி வேலை செய்வோம் தான் சொல்ல போறோம் நாங்க யாரே எதுவும் கேட்கல யாருக்கேன் நம்மளுக்கு நீட்டா வேணும் நீட்டா வேணும் நீட்டா வேணும் எங்க குப்பை போடக்கூடாது போடக்கூடாது எங்க குப்பை போட்டா நாங்க மாட்டோம் யாருக்கு ஏன் அப்படின்னா வெண்ணில் எங்க வீட்டு இல்ல ரூம் இல்ல ஹாஸ்டல் இல்ல அது தனியா எங்க ஒரு சிவில் இருக்கிறது அந்த மாதிரி ஏரியால போட்டா நாங்க சொல்ல போல இங்க வந்து ரோடு இல்லையா அந்த சைடு பாருங்க ரூம் இருக்கிறது இந்த சைடு கம்பெனி இருக்கிறது இந்த சைடு பேக்கரி இருக்கிறது எங்க சைடு கடை இருக்கிறது நாங்க கடையில வந்துட்டு சாப்பிடுறோம் அது வந்து அந்த நாச வந்துட்டு இருக்கு அப்ப நம்ம உடம்பு எப்படி நல்லா இருக்கும் சும்மா சொல்ல முடியாது நான் உடம்பு நல்லா இருக்கும் நல்லா சொன்னா இந்த கிளீன் ஃபர்ஸ்ட் வேணும் நம்ம ஹெல்த் செய்ய முடியாது அதுக்கே என்ன என்ன பண்றாங்க பண்றோம் இது எத்தனை நாள் பாப்பாங்க பாப்பாங்க நான் சொல்லிட்டு இருக்கிறோம் எத்தனா நாள் மூணு மாசம் நாலு மாசம் ஆறு மாதம் சொல்லிட்டு இருக்கோம் திரும்பி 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 எத்தனை வாட்டி சொல்லிட்டு இருக்கணும் அவங்களுக்கு நாங்க என்ன சொல்றோம் நம்ம வெளியூர் வேலை செஞ்சு வந்துருக்கோம் இந்த அம்மா எல்லாம் வேலை செய்யறாங்க எல்லாருக்கும் சமத்தாங்க எல்லாரும் இருக்கும் நாங்க எல்லா ஸ்டேட்ல இருந்து வேலை செய்யறோம் நம்மளுக்கு நீட்டா வேணும் கிரீன் ஏரியா வேணும் நம்மளுக்கு